ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மனித உடல் உறுப்புகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தலை ஹெட், முடி ஹேர், நெற்றி ஃபோர்ஹெட், புருவம் ஐப்ரோ, கண்கள் ஐஸ், மூக்கு நோஸ், வாய் மவுத், நாக்கு டங், பற்கள் டீத், உதடுகள் லிப்ஸ், கன்னம் சின், காதுகள் இயர்ஸ், கழுத்து நெக், தோள்பட்டை ஷோல்டர், மேல்கை ஆர்ம், முழங்கை எல்போ, விரல்கள் ஃபிங்கர்ஸ், கை ஹேண்ட், வயிறு ஸ்டொமக், இடுப்பு வெயிஸ்ட், தொடை தை, முட்டி நீ, கால் லெக், கால் விரல்கள் டோ, கணுக்கால் ஆங்கிள், குதிகால் ஹீல், பாதம் ஃபுட்.